வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம வீட்டு வாசல்ல ஏன் மாவிலை தோரணம் கட்டுறோம்னு பார்க்க போறோம். இது வெறும் அலங்காரம் மட்டும்தானா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது ரகசியம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்மளோட பாரம்பரியத்துல எந்த ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் வீட்டு வாசல்ல மாவிலை தோரணம் கட்டுறது வழக்கம். கல்யாணம், புதுமனை புகுவிழான்னு எல்லா விசேஷத்திலையும் இது கட்டாயம் இருக்கும். இது புது தொடக்கத்தோட அடையாளமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுக்கு லட்சுமி கடாட்சம் இருக்கணும்னு இந்த தோரணத்தை கட்டுவோம். இது வீட்டுக்கு செல்வத்தையும் செழிப்பையும் கொண்டு வரும்னு நம்பப்படுது. இந்த மாவிலைக்கு கிருமிகளை அழிக்கிற சக்தியும் இருக்குன்னு சொல்றாங்க. காத்துல இருக்கிற கெட்ட பாக்டீரியாக்களை இது சுத்தப்படுத்துமா. முன்னாடி எல்லாம் நோய் பரவுற காலத்துல இது ஒரு இயற்கையான பாதுகாப்பா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மாவிலை காத்துல இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சிடும். இதனால நம்ம வீட்டு வாசல்ல ஒரு சுத்தமான ஆரோக்கியமான சூழ்நிலை உருவாகும். நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க, மாவிலைக்கு நல்ல சக்தியை ஈர்க்கிற சக்தி இருக்குன்னு. இது நம்ம வீட்ல இருக்கிற எதிர்மறை எண்ணங்களை விரட்டிட்டு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கும். பண்டிகை காலத்துல இந்த தோரணம் நம்ம மனசுக்கு ஒரு சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். வீட்டு வாசல்ல இந்த தோரணம் அசையும் போது அது ஒரு நல்ல அதிர்வுகளை, வைப உண்டாக்கும். இது நம்ம மன அமைதிக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இந்த மாவிலை தோரணத்தை எப்படி ஈஸியா கட்டுறதுன்னு பார்க்கலாம். அது ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். நல்லா பசுமையா பச்சையா இருக்கிற மாவிலைகளை பறிச்சுக்கோங்க. பறிச்ச மாவிலைகளை நல்லா கழுவிட்டு சைஸ் வாரியா பிரிச்சுக்கலாம். இத மாதிரி பிரிச்சு வச்சுக்கிட்டா நம்ம தோரணமா கட்டும்போது இன்னும் அழகா இருக்கும். தோரணங்களை கட்ட வாழை நாரோ இல்ல ஒரு நீளமான கயிறோ இல்ல ஒரு சணலோ நிலையோட சைஸுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு இலையையும் அதோட காம்போட சேர்த்து நெருக்க நெருக்க இது போல கட்டிக்கிட்டே வாங்க. அவ்வளவுதான். இப்ப தோரணத்தை நம்ம அழகா கட்டியாச்சு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம்னா, இப்படி கட்டும்போது இது மூணு நாள்ல இருந்து நான்கு நாள் வரைக்கும் பசுமை மாறாம அப்படியே இருக்கும். நல்ல புது டிசைன்ல கட்டலான்னு நரம்ப பாதி எடுத்துட்டு தோரணம் கட்டுனா எண்ணி அரை மணி நேரத்துக்குள்ளேயே காஞ்சி போயிடும். நரம்புகள் தான் இந்த இலைகளோட பலமே. அதனால மாவிலைகளை அப்படியே கட்டுனாதான் மூணு நாலு நாள் வரைக்கும் பசுமை மாறாம இருக்கும். பாத்தீங்களா நண்பர்களே, எவ்ளோ சூப்பரா பார்க்கவே மங்களகரமா லட்சுமி கடாட்சமா இருக்குன்னு. நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு அர்த்தம் இருக்கு. மாவிலை தோரணம் கட்டுறது வெறும் அழகுக்காக மட்டும் இல்லாம நம்மளோட ஆரோக்கியத்துக்கும் மனசுக்கும் வீட்டுக்கும் நல்லது செய்யும். இந்த தோரணங்களை பண்டிகை நாட்கள்லையும் அப்புறம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்லையும் கட்டி உங்க வீடுகளையும் அழகாக்குங்க, ஆரோக்கியமாக்குங்க. கூடவே லட்சுமி கடாட்சம் பெருகவும் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். நீங்களும் உங்க வீட்டு வாசல்ல மாவிலை தோரணம் கட்டி அதோட பலன்களை அனுபவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.